கான்ஸ்டிடியூஷனை மாற்றுவதற்காகத்தான் நீங்கள் வேலை பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். உங்களை அறியாமல் உங்கள் வாயிலிருந்து அம்பேத்கரை குறித்து உங்கள் உள்ளங்களில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் வெளிவந்து விட்டது. அதனால அங்கு மிகப்பெரிய அளவுக்கு ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி எதிர்க்கட்சிகள் எல்லாம் உங்களுக்கு ஒன்று திரண்டிருக்கக்கூடிய நேரத்தில், India முழுவதும் இருக்கக்கூடிய தலித் சமூகத்தை சார்ந்தவர்கள் உங்களுக்கு எதிராக ஒன்று திரண்டிருக்கக்கூடிய நேரத்தில், பொதுவாக இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள் உங்களுக்கு எதிராக ஒன்று திரண்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அதிலிருந்து மக்களை திசை திருப்புவதற்கு இப்படி ஒரு பேச்சை வந்து பேசிடுவார். அப்போ வந்து எல்லோரும் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஏங்க RSS எல்லாம் போய் நீங்க இப்படி சொல்றீங்களாங்க, bjp எல்லாம் போய் நீங்க இப்படி சொல்றீங்களாங்க, அவங்க பாருங்க எப்படி பேசியிருக்காங்க, இதை செய்யறதெல்லாம் யார் தெரியுங்களா, இதை செய்யறதெல்லாம் வேற யாரோ செய்யறாங்க, இவங்களுக்கு அதுக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்று பேசக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். செய்தியும் சிந்தனையும் என்கின்ற நிகழ்ச்சியின் வாயிலாக தினம்தோறும் பத்திரிகைகளில் வரக்கூடிய செய்திகளையும் அது குறித்த நமது பார்வைகளையும் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் பத்திரிகைகளில், news சேனல்களில் வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தியை குறித்தும் அது குறித்த நமது பார்வைகளையும் பார்க்கவிருக்கின்றோம். RSS தலைவராக இருக்கக்கூடிய MohanBhagwat அவர்கள் பூனேவில் சஜீவன் வியாக்மாலா என்று சொல்லக்கூடிய ஒரு தொடர் உரை நிகழ்வு ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பூனேவில் இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் India த விஸ்வகுரு என்கின்ற தலைப்பில் வந்து அவர் பேசியிருக்கிறார். சொன்ன சில விஷயங்களை குறித்து தான் நாம பார்க்கவிருக்கின்றோம். அதுல அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னா, அயோத்தி என்கின்ற இடத்தில் பள்ளிவாசல் இருந்த இடத்திலே கோயில் கட்டி முடிக்கப்பட்டு விட்டது. இதற்கு பிறகு ஒவ்வொரு பள்ளிவாசல்களையும் தேடிக்கொண்டு இருப்பது, ஒவ்வொரு பள்ளிவாசல்களில் இருந்தும் கோயில்களை கட்ட முயற்சிப்பதன் மூலமாக இந்து சமுதாயத்தில் ஒரு சிலர் தங்களை தலைவர்களாக்க கொள்ள முயற்சி செய்கிறார்கள். இந்த நாடு என்பது இவ்வாறு இருக்கக்கூடாது, நாம எல்லோரும் ஒற்றுமையாக வாழணும், எல்லோரையும் பிரித்து ஒவ்வொரு பள்ளிவாசல்களையும் கோயில்களையும் தேடிக்கொண்டு இருப்பது சரியான ஒரு நடைமுறை இல்லை, நாம பிரியாமல் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பது போன்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இதை மேலோட்டமாக கேட்கக்கூடிய நேரத்தில் வரவேற்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கும். நாம் விரும்புகிறோமோ விரும்பவில்லையோ, RSS என்கின்ற அமைப்பினுடைய ஒரு தலைவருடைய வாயிலிருந்து வந்திருக்கக்கூடிய இந்த வார்த்தைகள் என்பது முக்கியமான ஒரு வார்த்தை. இன்று India விலேயே ஏராளமான பிரச்சனைகள் சென்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில், சமீபத்தில் கூட சம்பல் என்கின்ற ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய ஷாஹி மாஸ்க் என்று சொல்லக்கூடிய ஜும்மா பள்ளிவாசல் ஒன்று பிரச்சனைக்குள்ளாக்கப்பட்டு அது உச்சநீதிமன்றம் வரை சென்று உச்சநீதிமன்றம் வந்து அது குறித்து இடைக்கால தடை உத்தரவு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இவ்வாறு இவர் பேசியிருப்பது உண்மையிலேயே சில புருவங்களை உயர்த்தி இருக்கிறது. இது இவ்வாறு இவர் பேசுவது முதல் தடவை இல்லை. இதற்கு முன்னரும் இவ்வாறு அவர் பேசியிருந்தார். பள்ளிவாசல்களுக்கு கீழே சிவலிங்கங்களை தேடாதீர்கள் என்று ஏற்கனவே வந்து அவர் பேசியிருந்தார். ஆனால் பேசியிருக்கக்கூடிய இவருடைய பேச்சிற்கு பிறகு இந்த சம்பவங்கள் குறைந்திருக்கிறதா என்று கேட்டால் குறையவில்லை, கூடிக்கொண்டுதான் இருக்கிறது. இன்னும் ஏராளமான இடங்களில் தோண்டி துருவி வேலைகளை அவர்கள் செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இந்த வழக்குகளை முன்னின்று நடத்தக்கூடிய ஒருவர் விஷ்ணு சங்கர் ஜெயின் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சுப்ரீம் கோர்ட் லாயராக இருக்கிறார். சுமார் 40 வயதுகளை உடைய அந்த நபர்தான் இந்த வழக்குகளை முன்னின்று நடத்தி கொண்டு இருக்கிறார். இதனுடைய தந்தையாக இருக்கக்கூடிய ஹரிசங்கர் ஜெயின் என்று சொல்லக்கூடியவர் தான் பாபர் மசூதி வழக்கை 1992 இடிக்கப்பட்ட அந்த வழக்கை கூட நடத்தி அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் சாதகமான தீர்ப்பை பெற்றவர். இந்த இருவரும் சேர்ந்துதான் இந்த வழக்குகளை நடத்துகிறார்கள். அதில் இப்போது விஷ்ணு சங்கர் ஜெயின் என்று சொல்லக்கூடியவர் முக்கியமாக இந்த வழக்குகளை நடத்துகிறார். முன்னணி news சேனல்களிலும் பேட்டி கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். இப்போ இந்த ஒரு பிரச்சனையை வந்து MohanBhagwat வந்து சொல்வாரேயானால், பள்ளிவாசலுக்கு கீழே கோயில்களை தேடாதீர்கள், எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், இந்த நாடு இந்த மாதிரி விஷயங்களில் பிரியாமல் ஒற்றுமையாக இருந்தால் இந்த நாடு நேரடியாக விஸ்வகுருவாக மாறிவிடும் என்று இவர் பேசக்கூடிய வார்த்தைகளில் இவர் உண்மையாளராக இருப்பார்களே ஆனால், ஏன் இன்று வரை விஷ்ணு சங்கர் ஜெயின் என்று சொல்லக்கூடிய இவருடைய தந்தைக்கு சாதகமான பெரிய அளவிலான தகவல்களை உங்களுடைய பத்திரிகைகளில் கொண்டு வந்து கொண்டிருக்கிறீர்கள்? இந்த ஆர்கனைசர் என்கின்ற பத்திரிகை என்பது RSS முக்கியமான ஒரு பத்திரிகை. அதே மாதிரி இந்த ஆப் India என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பத்திரிகையும் RSS பின்புலத்தில் நடக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாகத்தான் அறியப்படுகிறது. அப்போ இந்த இரண்டு பத்திரிகைகளையும் நீங்கள் எடுத்துக்கொண்டால், இந்த கியான்வாபி பள்ளிவாசல் நடக்கக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சரி, கிருஷ்ண ஜென்மபூமி பள்ளிவாசல் சம்பந்தமான விஷயமாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயங்களிலும் விஷ்ணு சங்கர் ஜெயினுக்கு ஆதரவாக அவருடைய விஷயங்களை பாராட்டித்தான் பெரிய அளவிலே கட்டுரைகளை தீட்டியிருக்கிறீர்கள், அவருடைய பேட்டிகளை வெளியிட்டு இருக்கிறீர்கள். இப்போது திடீரென்று இது சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் பேசுவது மக்களுக்கு ஒரு குழப்பத்தை உங்களை குறித்து உருவாக்குகிறது என்பதுதான் இதுல நாம் பார்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இந்த விஷ்ணு சங்கர் ஜெயின் என்று சொல்லக்கூடியவர் 4 வருடத்திற்கு முன்னர் நடந்த ஒரு பேட்டியிலேயே என்ன சொல்லியிருக்கிறார்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நான் வந்து RSS கிடையாது, BJPயும் கிடையாது, விஸ்வ ஹிந்து பரிஷத்தும் கிடையாது என்று சொல்லி பேசியிருக்கிறார். இது பொதுவாகவே சங்க பரிவாரங்களினுடைய வழக்கம் தான். இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு சங்கத்தினுடைய ஒரு அடையாளத்தை வெளிப்படையாக கொடுப்பதற்கு இவர்கள் தயங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். எப்போது இது வெளிவரும் என்று சொன்னால், உத்தரப்பிரதேசத்திலையும் ஒரு நீதிபதி வந்து வெளிப்படையாக பேசினார்ல, அந்த மாதிரி சில நேரங்கள்ல அது வெளிப்பட்டுவிடும். நீங்கள் கூட பார்த்திருப்பீர்கள், வெஸ்ட் பெங்கால்ல ஒரு நீதிபதி எல்லா நீதிமன்றங்களிலும் தீர்ப்பு வழங்கி முடிந்து அவர் ரிட்டையர்டாகி வெளியே வந்ததற்கு பிறகு சொன்னார், நான் சங்க பரிவாரத்தை சார்ந்தவன் என்று. இப்போ அவர் என்னென்ன தீர்ப்புகளை எல்லாம் சங்க பரிவாரத்திற்கு ஆதரவாக கொடுத்தார் என்கின்ற கேள்வி என்பது வருகிறது. ஆகவே இதுதான் இவர்களுடைய நிலையாக இருந்து கொண்டு இருக்கிறது. இவர்கள் வெளிப்படையாக எதையுமே சொல்லக்கூடியவர்கள் இல்லை, மறைவாக திரைமறைவில் வேலை செய்யக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய விஷ்ணு சங்கர் ஜெயின் மாதிரியான விஷயவர்களை நீங்கள் ஏன் ஆதரிக்கிறீர்கள்? சரி, ஒருவேளை அவர் சொல்வது உண்மையாகவே இருக்கிறது, அவர் RSS சார்ந்தவர் இல்லை என்றால் அவர் செய்த செயல்களை ஆதரித்து உங்களுடைய பத்திரிகைகளில் எழுத வேண்டிய தேவை என்ன வந்தது என்பதைத்தான் நாம வந்து பார்க்கணும். இந்த அயோத்தி மாதிரியான இடங்கள்ல ராமருக்கு கோயில் கட்டி தலைவராகி விடலாம் என்று நினைக்கிறார்கள் என்று நீங்கள் சொல்வீர்களே ஆனால், அப்போ நீங்க யாரை இங்க சொல்ல வரீங்க? யோகி ஆதித்யநாத் இப்ப வந்து கட்டணும்னு சொல்லி முயற்சி செய்யறாரே, அவரை குறித்து சொல்கிறீர்களா? இல்லை ஏற்கனவே கட்டி முடித்ததாக சொல்லிக் கொள்கிறாரே மோடியை சொல்கிறீர்களா? உங்களுக்கும் BJPக்கும் ஏதோ பிரச்சனை இருந்து கொண்டிருக்கிறதா என்கின்ற கேள்வி என்பது வருகிறது. ஏற்கனவே இருந்து கொண்டிருந்த பிரச்சனை சமீபத்தில் தான் எல்லாம் செட்டில் ஆகி மகாராஷ்டிரா தேர்தலில் கூட RSS சொன்ன ஆட்களைத்தான் முதலமைச்சராக நியமித்திருக்கிறார் என்பது மாதிரியான பேச்சுக்கள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் மீண்டும் இப்படிப்பட்ட ஒரு பேச்சை பேசி RSS தலைவர் எல்லோருடைய கவனங்களையும் தம் பக்கம் ஈர்த்திருக்கிறார். இப்ப இதுல என்ன புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இருக்கிறது என்றால், எப்போதெல்லாம் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் bjpயை குறித்தும் RSS குறித்தும் அவர்கள் சென்று கொண்டிருக்கக்கூடிய பாதை தவறாக இருக்கிறதே என்பதை சிந்திக்க நினைக்கிறார்களோ, உடனடியாக இது போன்ற தடாலடியாக சில வார்த்தைகளை பேசிவிட்டு எங்கேயாவது போய் ஒளிந்து கொள்வார்கள். அதற்கு பிறகு அவர்களுடைய பின்புலத்தில் இருக்கக்கூடியவர்கள் களத்தில் வேலை பார்ப்பார்கள் என்பதுதான் இவர்களுடைய யதார்த்தமான நிலை. இப்போ கடந்த 2 நாட்களாக அம்பேத்கரை குறித்து பேசக்கூடிய விஷயங்கள் என்பது பெரிய அளவிற்கு பேசுபொருளாக மாறியிருக்கிறது. amidsha என்று சொல்லக்கூடிய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர் மாநிலங்களவையில் அம்பேத்கரை குறித்து இழிவாக பேசி அவரை வைத்து இங்கே எல்லோரும் அரசியல் செய்வது மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்கி அதற்கு பதிலாக நீங்கள் வந்து கடவுளை பிரார்த்தித்திருந்தால் கூட சொர்க்கத்திற்கு போயிருப்பீர்கள் என்பது மாதிரியாக வந்து சொல்றார். கடவுளை ஒழுங்காக பிரார்த்தித்தால் சொர்க்கத்திற்கு போவோம் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அம்பேத்கரை நீங்கள் தூக்கி எறிவதற்கு என்ன காரணம்? ஏனென்றால் அம்பேத்கர் கொண்டு வந்த கான்ஸ்டிடியூஷன் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொடுக்கிறது. அந்த கான்ஸ்டிடியூஷனை மாற்றுவதற்காகத்தான் நீங்கள் வேலை பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். உங்களை அறியாமல் உங்கள் வாயிலிருந்து அம்பேத்கரை குறித்து உங்கள் உள்ளங்களில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் வெளிவந்து விட்டது. அதனால அங்கு மிகப்பெரிய அளவுக்கு ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி எதிர்க்கட்சிகள் எல்லாம் உங்களுக்கு ஒன்று திரண்டிருக்கக்கூடிய நேரத்தில், India முழுவதும் இருக்கக்கூடிய தலித் சமூகத்தை சார்ந்தவர்கள் உங்களுக்கு எதிராக ஒன்று திரண்டிருக்கக்கூடிய நேரத்தில், பொதுவாக இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள் உங்களுக்கு எதிராக ஒன்று திரண்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில், முன் எப்போது இல்லாத வகையில் காங்கிரஸ் India முழுவதும் மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில், ராகுல் காந்தி உள்ளிட்ட காங்கிரஸ் தலைவர்கள் நாடாளுமன்றத்தில் கடுமையான போராட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அதிலிருந்து மக்களை திசை திருப்புவதற்கு இப்படி ஒரு பேச்சை வந்து பேசிடுவார். அப்போ வந்து எல்லோரும் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஏங்க RSS எல்லாம் போய் நீங்க இப்படி சொல்றீங்களாங்க, bjp எல்லாம் போய் நீங்க இப்படி சொல்றீங்களாங்க, அவங்க பாருங்க எப்படி பேசியிருக்கிறாங்க, இதை செய்யறதெல்லாம் யார் தெரியுங்களா, இதை செய்யறதெல்லாம் வேற யாரோ செய்யறாங்க, இவங்களுக்கு அதுக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்று பேசக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எப்படிப்பட்டதாக இருந்தாலும் ஒருவேளை நீங்கள் சொல்வது உண்மையாகவே இருந்தால், இவர்கள் செய்வதற்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லை என்றால் அவர்களை தடுத்து நிறுத்துவதற்கான அதிகாரம் உங்களிடம் இருக்கிறதா இல்லையா? கண்டிப்பாக இருக்கிறது. ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய bjp அரசாங்கத்திற்கு இருக்கிறது, கண்டிப்பாக RSSக்கு இருக்கிறது. RSS பெயர் தாங்கிகளாக இல்லாவிட்டாலும் RSS பின்புலத்தில் இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான நீதிபதிகள் இருக்கிறார்கள், நூற்றுக்கணக்கான அதிகாரிகள் இருக்கிறார்கள். உங்களுடைய ஆட்சியிலேயே உங்களுக்கு ஆதரவான பல பேர் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். RSS நினைத்தால் இவர்களை எல்லாம் தடுத்து நிறுத்துவது என்பது ஒரு சாதாரணமான வேலை என்பதை எல்லா மக்களும் அறிந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஏன் இவை தடுத்து நிறுத்தப்படவில்லை? அப்போ நீங்க கையாளாகாதவர்களாக மாறிவிட்டீர்களா என்கின்ற கேள்வி வருகிறது. அப்போ உண்மையாக நீங்க கையாளாதவர்களாக மாறவில்லை. ஏனென்றால் உங்களிடம் இருக்கக்கூடிய பொருளாதாரம், உங்களிடம் இருக்கக்கூடிய அதிகாரம் என்பது பிரம்மாண்டமானது என்பதை எல்லோரும் அறிந்திருக்கிறார்கள். அப்போ நீங்க வாய்மொழியாகத்தான் பேசுகிறீர்களே தவிர களத்தில் அவை நடக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. வெறும் வாய்மொழியாக பேசிவிட்டு செல்லக்கூடியவர்களை போன்று அதிகாரம் இல்லாதவர்களான நபர்களாக நீங்கள் இல்லை. எல்லா அதிகாரங்களையும் பெற்றிருக்கக்கூடிய ஒரு நபராக இருந்துவிட்டு நீங்கள் இவ்வாறு வாய்மொழியாக பேசுவது எந்த வகையிலும் பயனளிக்கப் போவதாக இல்லை. நீங்கள் உண்மையிலேயே இவ்வாறு நினைக்கக்கூடியவராக இருந்தால் உங்களுடைய படைகள் இருக்கிறது இல்லையா, அந்த படைகளை தடுத்து நிறுத்துங்கள். யாரெல்லாம் இவ்வாறு களத்தில் இறங்கி வேலை செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களை தடுத்து நிறுத்துவதற்குண்டான வேலைகளை நீங்கள் செய்வதுதான் மிகச்சரியாக இருக்கும். நீங்கள் இன்னைக்கு பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இதே நேரத்தில் இன்னைக்கு உங்களுடைய ஆசீர்வாதத்தோடு உத்தரப்பிரதேசத்தில் ஆட்சியை செய்து கொண்டிருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத் சம்பல் என்கின்ற பகுதியில் இருக்கக்கூடிய பல வீடுகளுக்குள்ள கோயில்களை தேடிக்கொண்டு இருக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய எம்எல்ஏகளுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொடுக்கிறார். அங்கே இருக்கக்கூடியவர்கள் வந்து கரண்ட் பில்லு கட்டல, அது செய்யல, இதை செய்யல என்று சொல்லி சில வீடுகளை இடித்து இருக்கிறார்கள். ஒரு சில வீடுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய கோயில்களை தேடுகிறோம் என்று போய் வீடுகளை துலாவி கொண்டு இருக்கக்கூடிய வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. அங்கே மூடப்பட்டிருக்கக்கூடிய கோயில்களை திறக்கிறோம் என்கிற வேலைகளை செய்யறாங்க. சரி, மூடப்பட்டிருக்கக்கூடிய கோயில்களை திறங்கள், தவறில்லை. ஆனால் வீடுகளுக்குள்ளே இறங்கி தேடுகிறோம் என்று என்கின்ற பெயரில் அங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து நீங்கள் வந்து பிரச்சனைக்குள்ளாக்குகிறீர்கள். இந்த மாதிரியான விஷயங்களின் மூலமாக குளிர்காய நினைக்கிறீர்கள். இப்ப எல்லாத்தையும் செய்துவிட்டு எங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை என்று நீங்கள் சொல்வீர்களே, ஆனால் எவ்வாறு கோட்சே என்கின்ற நபர் சில வருடங்கள் RSS இருந்துவிட்டு வெளியேறியதாக படம் காட்டிவிட்டு அவரை வைத்து மகாத்மா காந்தியை கொன்றீர்களோ, அவ்வாறுதான் நீங்கள் உங்களுடைய பிராக்சிகளை வைத்துக் கொண்டு இந்த வேலைகளை செய்து கொண்டு இருக்கிறீர்கள். அவர்களை தடுத்து நிறுத்துவதற்கான அதிகாரம் உங்களிடம் இருக்கிறது. வாய்ப்பிருந்தால் தடுத்து நிறுத்துங்கள், இல்லை என்றால் இவ்வாறு பேசுவதை நிறுத்திக் கொள்வதுதான் சிறந்ததாக இருக்கும் என்று சொல்லி எங்களுடைய உரையை முடித்துக் கொள்கிறோம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.